Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி விட்டமின் சி நிறைஞ்ச நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஆஃப் கேஜி நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டில் இட்லி தட்டில் இந்த மாதிரி நெல்லிக்காய் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் நல்லா வெந்து அந்த வெடிப்பு விட்டுருக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ வந்து இதை இறக்கி நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துட்டு இது வந்து மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நெல்லிக்காவை மட்டும் நல்லா கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இது கூட நம்ம நெல்லிக்காய் வேக வைக்கும்போது அந்த ஆவியில் வந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு லெமனை புழிஞ்சி அந்த சாறையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சாறு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த நெல்லிக்காவை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவா இருந்தால் கூட அதில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட அரை கிலோ நெல்லிக்காய்க்கு அரை கிலோ வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா பொடியை இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த க வெல்லம் வந்து சுத்தமாக இருக்கிறதுனால அப்படியே சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருக்கிற வெல்லம் கல் மண் எதனா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். இது வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வரட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது பாதி அளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சீரகத்தூள், லெமனு, இஞ்சி சாரெல்லாம் சேர்க்கும் போது நெல்லிக்காவோட இருக்கிற அந்த துவர்ப்பு தன்மையும் மைல்டான கசப்பு தன்மையும் இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா சுருண்டு வரட்டும். இன்னும் கூட கொஞ்சம் நல்லா திக்காகணும்.
அவ்வளோதான், இது இந்த அளவுக்கு வந்தால் போதும். இது ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு டீஸ்பூன் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. விட்டமின் சி இருக்கிறதுனால முடி உதிர்ற பிரச்சனை, ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.